என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா உன்னை தேடி பல முறை வந்துவிட்டேன். இந்த முறை நீ என்னை தவற விட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா இப்பொழுது இதனை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ இந்த முறை என்னை தவறவிட்டால் இந்த வராகியானவள் உன்னை தேடி வருவது இதுவே கடைசி முறையாக இருக்கும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அம்மா உன்னை தேவையில்லாமல் ஒருபோதும் தேடி வரவில்லை. என் குழந்தைக்கு மனதில் ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்காகத்தானே நான் வருகின்றேன். என் குழந்தை, மனதளவில் நீ படுகின்ற காயங்களுக்கும் வேதனைகளுக்கும் பதில் கிடைக்காமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கான ஆறுதலைத்தானே உன் அம்மா நான் கொண்டு வருகின்றேன். நீ நினைக்கலாம், அம்மா உன்னுடைய ஆறுதல் எனக்கு தேவை கிடையாது, எனக்கு தேவை என்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு என்று நீ சொல்லலாம். என் தங்கமே, என்னுடைய ஆறுதல் உன் வாழ்க்கையில் உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வினை கொண்டு வரும். குழம்பி கிடக்கின்ற உன்னுடைய மனதிற்கு நல்லதொரு தெளிவை கொடுக்கும். எப்பொழுது உனக்கு தெளிவு கிடைக்கின்றதோ அப்பொழுதுதானே உன்னுடைய வாழ்க்கைக்கான நல்ல தீர்வினை உன்னால் பெற முடியும். நீ நான் சொல்வதை கேட்காமல் விட்டுவிட்டு அம்மா சொல்கின்ற பாதையில் நடக்காமல் சென்றுவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். பொதுவாக சிலரது வாழ்க்கையில் செய்யவே கூடாத தவறு என்ற ஒன்று இருக்கின்றது. அதில் மிகவும் முக்கியமான தவறு அடுத்தவர்களின் பொருட்களை கவர்வது. அடுத்தவர்களின் பொருட்களை எடுப்பது மட்டுமல்ல, அடுத்தவர்களினுடைய உறவையும் பறித்து கொள்வது. ஒருவர் மீது ஒருவர் இங்கே நல்லதொரு எண்ணங்களோடு இருக்கும் பொழுது, நல்ல மனநிலையில் இருக்கும் பொழுது, அதற்கு இடையில் சென்று அந்த உறவை இரண்டாக மாற்றி அதற்கிடையில் சென்று அந்த உறவுகளுக்கிடையில் இருக்கின்ற பிரச்சனைகளை கொண்டு மனது சந்தோஷப்படுவது. இது போன்றெல்லாம் ஒருபோதும் யாரும் யார் வாழ்க்கையிலும் செய்யக்கூடாது. என் தங்கமே, நீயும் இதனை யாருக்கும் செய்யக்கூடாது. உன் வாழ்க்கையிலும் யாரும் இதனை செய்திருந்தால் அது அவர்களுக்கு மிக பெரிய தண்டனையை பெற்று கொடுக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, குறிப்பாக தன்னை நம்பியவர்களுக்கு ஒரு நாளுமே துரோகம் செய்யக்கூடாது. ஒருவரினுடைய வாழ்க்கையில் இவர்கள் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நேரத்திற்கு ஏற்றாற்போல மாற்றிக்கொண்டு ஒருவரோடு பேசி பேசி பழகி நீண்ட நாட்கள் ஆன பிறகு இனிமேல் புளித்து போய்விட்டது என்று சொல்லி அடுத்த உறவை நாடி செல்லக்கூடாது. இப்பொழுதெல்லாம் இது போன்று நடந்து கொள்கின்றவர்கள்தான் நிறைய இருக்கின்றார்கள்.
எந்த ஒரு உறவோடு பயணத்தை தொடங்குகின்றார்களோ இறுதி வரை அவர்களோடு இவர்கள் பயணங்கள் செல்வது கிடையாது. மாறாக இடையிலேயே ஒன்று நின்று விடுகின்றது, இல்லை என்றால் வேறு உறவினை நாடி சென்று விடுகின்றது. என் குழந்தை, இப்படியெல்லாம் செல்வதனால் இவர்களின் வாழ்க்கை எங்கே சென்று முடியும் என்று ஒரு நாளும் இவர்கள் சிந்திக்காமல் விட்டு விட்டார்கள். காலம் நமக்கு இதையே கொடுத்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்ற சிந்தனையை அவர்களுக்கு கொடுக்காமல் போய்விட்டது. இந்த சிந்தனை எல்லோருக்குமே வேண்டும். அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது இந்த கஷ்டம் நமக்கு வந்தால் நம் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். மாறாக அடுத்தவர்கள் படுகின்ற வேதனைகளை பார்த்து இங்கே சிரித்து கொண்டிருப்பது நாளை நமக்கும் இது போன்றுதான் நடக்கும் என்கின்ற உணர்வினை அவர்களுக்கு கொடுக்காமல் போய்விட்டதுதான் இன்றும் சிலரது வாழ்க்கை எதனால் நம் வாழ்க்கை இப்படி ஆனது என்று தெரியாமலேயே இருப்பவர்களுக்கு காயங்களை கொடுத்ததற்கான முக்கியமான காரணமும் கூட. எல்லோரும் மற்றவர்களுக்கு செய்கின்ற தவறை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. நாம் ஏதோ செய்கின்றோம் என்று நினைத்து செய்கின்றார்கள். ஆனால் அதனினுடைய வினை பயன் எப்படி வந்து சேரும் என்பதனை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. நாளை இவையெல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இதிலிருந்து கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். தன்னை மட்டுமல்ல, தன்னை சார்ந்திருப்பவர்களையும் இது எந்த அளவிற்கு பாதிக்கும் என்பதனை உணராமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக எல்லாமே புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இதுவரை இல்லாவிட்டாலும் இனிமேல் நிச்சயமாக இருக்கின்றது. யார் எப்படி என்ன என்று யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் யார் எப்படி இருந்தால் நமக்கென்ன, நாம் ஒழுங்காக இருக்கின்றோமா என்பதனை முதலில் பார்க்க வேண்டும். என் தங்கமே, தன் முதுகில் இருக்கின்ற அழுக்கினை பார்க்காமல் அடுத்தவன் முதுகில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பது மிக பெரிய தவறல்லவா? எல்லோருமே அவர்களினுடைய எண்ணங்களை அவர்களினுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தும் பொழுது நிச்சயமாக அதில் சில தவறுகள் நடப்பது சாத்தியம். அந்த தவறுகளை உடனடியாக தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகு திருத்திக் கொண்டால் அது நலன் கொடுக்கும். அப்படி இல்லாமல் தவறு என்று தெரிந்த பிறகும் நான் அப்படிதான் செய்வேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்களானால் அது அவர்களுக்கு மேலும் மேலும் காயத்தை மட்டுமே கொடுக்கும், அவர்கள் வாழ்க்கையை அழிக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற சில விஷயங்கள் வெற்றியினை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றதா அல்லது தோல்வியை தழுவப் போகின்றதா என்ற சந்தேகம் உனக்குள் வெகு நாட்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அது வெற்றியினை பெற வேண்டும் என்றால் உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அது உனக்கு தோல்வியை தரப்போகிறது என்றால் அப்பொழுது நீ இன்னமும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கடந்து வர முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ இருப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஒரு நாள் இந்த வாழ்க்கையை நினைத்தது போல வென்று காட்டுவாய். நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்தாயோ அதையெல்லாம் உனக்கு சிறப்பாகவே கொடுத்திருக்கின்றது. ஆனால் அதை அனுபவிப்பதற்குத்தான் உனக்கு தெரியாமல் போய்விட்டது. ஏனென்றால் நீ இல்லாத ஒன்றைத்தான் அங்கே தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னிடத்தில் இருப்பதை வைத்து சந்தோஷப்படுவதற்கு உன்னுடைய மனது ஒரு நாளும் நினைக்கவில்லை. உன்னுடைய மனதிற்கு அதற்கான சம்மதம் ஒரு நாளும் கிடைக்கவில்லை. என் தங்கமே, இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இனிமேலாவது இது நம் சந்தோஷமாக வாழ வேண்டிய வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டு நம்மோடு யார் உண்மையான அன்பு காட்டி இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களோடு காலம் முழுவதும் தொடர வேண்டும் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு உண்மையான அன்பிற்கு உண்மையான மதிப்பினை கொடுப்பதற்கு என் குழந்தை நீ பழகிக்கொள். நிச்சயமாக அன்பை ஏமாற்றக்கூடாது, துரோகங்களை செய்யக்கூடாது. துரோகம் செய்பவர்களை ஒரு நாளும் தன்னுடைய துணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒரு முறை ஒருவரால் கஷ்டங்களை அனுபவித்து விட்டால் மீண்டும் அவர்களை எந்த சூழ்நிலையிலும் நம்பக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்தது என்றால் அந்த சூழ்நிலையில் அவர்களை நீ எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைத்து மட்டும்தான் பழக வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, நிச்சயமாக இன்று இந்த வாழ்க்கை உனக்கு தந்தது நாளை நிச்சயமாக உன் கைகளில் இருக்க வேண்டும் என்றால் நீ உனக்கு கிடைத்ததை பத்திரமாக பார்த்துக்கொள். கிடைத்த எதையும் தொலைத்தும் விடாதே. கிடைத்த எதையும் நீ எந்நாளுமே நினைக்கவும் மறந்து விடாதே.
தருவதற்கு முன்பாக, கிடைப்பதற்கு முன்பாக அழுது கொண்டிருந்த என் பிள்ளை கிடைத்த பிறகு அதனினுடைய முக்கியத்துவத்தை குறைத்து கொண்டு அது கிடைத்தது ஏதோ வந்தது என்று சொல்லிக்கொண்டு அதை பெரிதாக கண்டும் காணாமல் விட்டு விடாதே. தருவதற்கு உன் அம்மா நான் தயாராக இருக்கும் பொழுது பெறுகின்ற நீ அதனினுடைய முக்கியத்துவம் என்னவென்பதை புரிந்து கொண்டு பத்திரமாக பெற்றுக்கொள். வாழ்க்கை முழுவதும் உனக்கு சந்தோஷம் முழுமையாக நிறைந்து நிற்கும். என் தங்கமே, நான் தேடி வருகின்ற வேளையில் நீ என்னை உதாசீனம் செய்யாமல் அம்மாவின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டால் அந்த நிலையில் உனக்கிருக்கின்ற மனநிலை நிச்சயமாக மாறும். அதை நான் மாற்றி கொடுத்து உனக்கு அன்று இருக்கின்ற பிரச்சனையில் இருந்து நான் உன்னை நிச்சயமாக மீட்டெடுப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.